அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். சாந்தி மேடம் அவர்கள் கோயம்புத்தூர்லேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. தசை வலிமையானதா புத்தி வலிமையானதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தசை வந்து 1 5 9, புத்தி வந்து 2 6 10. 1 5 9 எந்த பாவம் நுழைய முடியாது, எந்த பாவம் தடுக்கும், எந்த பாவம் வேலை செய்யும், இதை உடைக்கக்கூடிய பாவம் இது சற்று விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காங்க. அதாவது அம்மா கேட்ட கேள்வி என்னன்னா, தசாநாதன் 1 1 5 9ன்னு இருக்குது, புத்திநாதன் 2 6 10ன்னு வரும்போது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவில் தசாநாதன் அப்படிங்கிறது ஒரு செயல் இயங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி. ஒரு ஃபேன் நீங்கள் போட்டுட்ட பிறகு அதை ஆஃப் பண்ணால் தான் அது நிற்கும், அது வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி என்ன அப்படின்னா, இங்கே தசாநாதன் 1 5 9ன்னு காமிச்சிச்சு இல்லையா, இதை உடைக்கணும் அப்படின்னா புத்திநாதன் வந்து 4 8 12ன்னு தொடர்பு கொள்ளணும். அட்லீஸ்ட் 4ஐயோ 8ஐயோ 12ஐயோ தொடர்பு கொள்ளும் போது, நான் வெறும் 4 8 12 மூணுமே வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு 4ஐயோ ஒரு 8ஐயோ ஒரு 12ஐயோ தொடர்பு கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தசாநாதனுடைய வீரியம் குறைஞ்சிது. இப்போ என்ன ஆகுதுன்னா, புத்திநாதன் 2 6 10ன்னு வரும்போது தசாநாதன் காட்டிய 1 5 9க்கு ரெண்டாவது பாவம். இது என்ன பண்ணுதுன்னா தசாநாதனுடைய வீரியத்தை குறைக்கிறது, ஆனால் தடுக்கலை. அதாவது தடுப்பது என்பது வேற மீனிங், குறைப்பது என்பது வேற மீனிங். அதாவது இப்போ 4 புத்திநாதன் 4 8 4 8 12 வரும்போது தசாநாதன் வலிமை இழந்துடுறார். ஏன்னா தசாநாதன் காட்டிய அந்த ஐந்தாவது பாவத்துக்கு புத்திநாதன் காமிச்சிய நாலாவது பாவம் 12வது பாவம் ஆகிடும், ஒன்பதாவது பாவம் எட்டாம் பாவம் ஆகிடும், Lagna_Bavam நாலாம் பாவம் ஆகிடும். ஆனால் அங்கே 2 6 10ங்கிறது ஒன்றாவது வீட்டுக்கும் ஐந்தாவது வீட்டுக்கும் ஒன்பதாவது பாவத்துக்கும் ரெண்டாவது பாவமாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட பாவத்தோட ரெண்டாம் பாவங்கிறது அந்த பாவ பலனை கிட்டத்தட்ட ஒரு 80% வரைக்கும் செயல்படுத்திட்டு அப்புறம் துண்டிச்சிரும். ஓகேங்களா? அதான் அந்த பாவத்தை வீரியமிக்க பாவமாக வைக்காது, ஓரளவுக்கு இயங்கிவிட்டு அதுக்கப்புறம் அது இயங்க விடாது. அதாவது ஒரு சராசரி அளவை விட கொஞ்சம் அதிகமாக வளர்க்கும், அவ்வளோதான். அதாவது என்னன்னா இந்த 1 5 9ங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, 10வது வீட்டுக்கு 12வது பாவம், 6வது வீட்டுக்கு 12வது பாவம், 2வது வீட்டுக்கு 12வது பாவம் அப்படிங்கிற மாதிரி வேலை செய்யாது. வெறும் 1 5 9 மட்டும் தான் வேலை செய்யுமே ஒழிய இந்த 2 6 10ங்கிறது இந்த 1 5 1 5 9 வேறொரு பாவத்து மீது ஆதிக்கம் செலுத்த விடாது. அப்போ என்னன்னா இந்த தசையில் அந்த 2 6 10ங்கிற புத்தி ஓரளவுக்கு பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். தசாநாதனுடைய சப்போர்ட் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆனால் அது 1 5 9 முழுசாக தடுக்க முடியாது.
ஓகேங்களா? அப்போ தசாநாதனை முழுசாக தடுக்கணும்னா, அதாவது தசாநாதன் 40 மார்க்கு, புத்திநாதன் 60 மார்க். அந்த புத்திநாதன் 40 மார்க்கை வச்சுக்கிட்டு மீதி 15 மார்க் 20 மார்க்கு அந்தரங்கையில் கொடுத்துரும். அந்தரம் என்ன பண்ணுன்னா 15 மார்க்கை வைத்துக்கொண்டு சூட்சுமங்கிட்ட 5 மார்க் கொடுத்துரும். அப்போ தசாநாதனும் புத்திநாதனும் கிட்டத்தட்ட சமபலத்தோடு இருக்காங்க. அப்போ இங்கே 1 5 9ன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா, புத்தி வந்து 2 6 10 செயல்படும் போது தசாநாதனுடைய ஆதரவு புத்திக்கு இல்லை. அப்போ தசாநாதனுடைய ஆதரவு புத்திக்கு இல்லைங்கிறதால புத்தி வந்து தனித்து செயல்படுது. புத்தி தனித்து செயல்படுத்தும் போது அதனுடைய பங்களிப்புங்கிறது ஒரு 40% தான். ஆனால் போன தசையில் உதாரணத்துக்கு ராகு தசைன்னு எடுத்துக்கங்க. ராகு தசை 1 5 9 தொடர்பு கொள்ளுது. குரு வந்து 2 6 10, குரு புத்தி 2 6 10 தொடர்பு கொள்ளுதுன்னா ராகு தசை ராகு புத்தியை விட ராகு தசை குரு புத்தி பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த குரு புத்தி மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்காது. ஏன் அப்படின்னா அந்த புத்திக்குன்னு இருக்கக்கூடிய வரைமுறைக்கு தகுந்த மாதிரி தான் அது செயல்படும். தசாநாதனை மீறி பெரிய அளவுக்கு செயல்பட முடியாது. இப்போ அடுத்து வரக்கூடிய புத்தி உங்களுக்கு சனி புத்தி. இந்த சனி வந்து உங்களுக்கு வெறும் 4வது வீட்டை மட்டும் தொடர்பு கொள்ளுதுன்னா தசாநாதனை முழுசாக கட் பண்ணிட்டு புத்திநாதன் செயல்படும் போது புத்திநாதனுடைய அந்த 40%ஐயும் தசாநாதனுடைய அந்த 40% 20%ன்னு சேர்த்து செயல்படும் போது ஒரு 60 பங்கு செயல்பாடோட இந்த சனி புத்தி இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா தசாநாதனுக்கு புத்திநாதன் எத்தனையாவது பாவம், முதல்ல தசாநாதனை புத்திநாதன் அரவணைக்குதா இல்லையா, தசையை எதிர்த்து செயல்படுதா, தசையை எதிர்த்து செயல்பட முடியாமல் தவிக்குதா. இங்கே என்ன அப்படின்னா தசை 1 5 9 புத்தி 2 6 10 என்பது தசாநாதனை முழுமையாக கெடுக்கவில்லை, அதை ஓரளவுக்கு கட்டுப்படுத்துது, அவ்வளோதான வழியே புத்தி தனித்து செயல்படுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் இங்கே 1 5 9ங்கிறது கொஞ்சம் வீரியமாக வேலை செஞ்சுட்டு தான் இருக்குது இது. ஆனால் என்ன அப்படின்னா ஒரு 3 7 11 அதை விட ஒரு 3 7 11 வருவதை விட இந்த 2 6 10 என்பது 1 5 9 கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய பாவம். ஓகேங்களா? அதனால் இது வந்து என்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா something is better than nothing சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி என்னென்னா இந்த புத்தி வந்து ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? அதாவது தசாநாதனை ஒரு புத்திநாதன் முழுசாக உடைக்கணும்னா அதுக்கு 12வது பாவத்தை தொடர்பு கொள்ளணும். ஒரு தசை இயங்கிக்கிட்டு இருக்குன்னா அந்த தசாநாதனுடைய பங்களிப்பு முழுக்க முழுக்க வீரியமாக இருக்கும். அந்த தசை எப்போ செயல்பட, தசையோட பங்களிப்பு எப்போ அருந்து போகுது அப்படின்னா தசாநாதனுக்கு 12வது வீட்டையோ 8வது வீட்டையோ, குறிப்பாக 12வது வீட்டை அல்லது 4வது வீட்டை 8வது வீட்டை எந்த புத்தி காமிக்குதோ அப்போ தசாநாதன் தன்னுடைய வலிமையை இழக்கிறார். புத்தி தனித்து வீரியமாக செயல்பட ஆரம்பிக்கிறது. அடுத்து அந்த புத்தியை எந்த புத்தி அடுத்து அடுத்து வரக்கூடிய புத்தி அந்த புத்திநாதன் காட்டிய வீட்டிற்கு 12வது வீட்டையோ 8வது வீட்டையோ காமிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அப்போ ஒரு புத்திநாதன் கட்டாயிட்டு மீண்டும் தசாநாதன் இயங்க ஆரம்பிச்சிடுவார். இந்த விஷயத்தை வந்து நான் விதியும் மதியும் அப்படிங்கிற புக்கில் கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புக்கு அது. விதியும் மதியும் அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து தெளிவாகவே கொடுத்துருப்பேன். அது இதேச்சமாக சொல்லும் போது வந்து அந்த புத்தகத்தில் அந்த வாசகம் வந்து அப்படியே வந்துடும். தசாநாதன் புத்திநாதன் அப்படின்னு பேசும்போது அப்படியே நான் சொல்லிகிட்டு இருப்பேன். கரெக்டாக சொல்கிறதுனா 76வது பேஜ், விதியும் மதியமில் 76வது பேஜில் கடைசி பேராகிராஃபில் இதை இந்த மாதிரி விஷயத்தை நான் சொல்லியிருப்பேன். அதாவது தசாநாதனை புத்திநாதன் தடுக்கும் போது தசாநாதன் செயலிழந்து வருகிறார், செயலிழந்து விடுகிறார். அப்புறம் அந்த புத்தியை அடுத்தடுத்து வரக்கூடிய புத்தி எந்த புத்தி தடுக்குதோ அப்போ புத்திநாதன் செயலிழக்கும் போது தசாநாதன் மீண்டும் செயல்பட ஆரம்பிச்சுக்கிறார்.